உலகத்தில் இருக்கிற எத்தனையோ அதிசயங்களை பத்தி நாம பேசிக்கிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா நம்ம கூடவே நிழல் மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற எட்டாவது அதிசயத்தை பத்தி யாருமே பேசுறது இல்ல. அந்த அதிசயம் தான் நட்பு. ஒரு நண்பன் பிரச்சனை எதிர்கொள்ளும் போது, வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவனுக்கு துணையா இருந்து அவனோட பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பான் இன்னொரு நண்பன். ஆனா இந்த நட்பு எங்க ஆரம்பிக்குது, எப்படி ஆரம்பிக்குதுன்னு சொல்றது கஷ்டம். எப்படியோ ஆரம்பிக்குது.
ஹே, கிளாஸ்க்கு வராம இங்கே என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் இன்னும் செமஸ்டர் ஃபீஸ் கட்டலடி. ஃபீஸ் கட்டலன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ என்ன பண்றதுனே தெரியல.
நீ அதை நினைச்சுலாம் ஒன்னும் கவலைப்படாத. நல்லா படிச்சு டாக்டர் ஆக பாரு.
அது எப்படி?
எப்படின்னா உனக்கு ஃபீஸ் கட்டியாச்சு.
Thanks D, உன்ன மாதிரி ஃப்ரெண்டு கிடைச்சது.
டிராமாலாம் நிறுத்து. நீ டாக்டர் ஆன பிறகு வட்டியை முதலமா கொடுத்துரு. அழக்கூடாதுன்னா கண்ணை தொடச்சிக்கோ. I am always there for you as a friend.
ம் ம்.
மாமா, மச்சா, தோஸ்து, நண்பா, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே கூப்பிடுற பொதுவான வார்த்தைகள். ஆனால் இதோட அர்த்தத்தை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப். நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் ரொம்ப புத்திசாலிங்க. கோர்ட்டில் சொல்கிற மாதிரி மூணு டைம் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்ன உடனே இது ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் பற்றின படம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிடுவாங்க.
No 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 no.
ஓய், என்னது பேயா? சத்தமாலாம் பேசாதீங்கப்பா, அதுக்கு கேட்டுச்சுன்னா பிரச்சனையாயிட போகுது. ஒரு நாள் நைட்டு இப்படியே தான் நடந்து போயிட்டு இருந்தேன். யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு யாருன்னு திரும்பி பார்த்தேன். சரி யாருன்னு கிட்ட போய் பார்க்கலான்னு போனேன். அவ்வளோதான். பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே வானத்துல போய் ஆவியா மறைஞ்சிருச்சு. பேயின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே சும்மா இருக்க முடியுமா என்ன? லுங்கிய தூக்கி கட்டிக்கிட்டு எடுத்தேன் பாருங்க ஒரு ஓட்டம்.
என்ன பேய்ங்களா? பேயும் இல்ல பூதமும் இல்ல, அதெல்லாம் நம்ம பிரம்ம.
பேயா? அதை எத்தனையோ பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் எங்கேயாவது அதை பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் கூப்பிட்டு வரீங்களா? நான் ஒரு ஹாய் சொல்லி அனுப்பிவிட்றேன்.
நாம பேயின்னு சொல்றது ஒரு மன பிரம்ம தான். மன ரீதியா ரொம்ப வீக்கா இருக்கிறவங்களுக்கு இதோடைய பாதிப்பு அதிகமா இருக்கும். ஆசை நிறைவேறாம செத்தவங்க தான் ஆவியா வருவாங்கங்கிறது சில மக்களோட ஒரு நம்பிக்கை. அதுலயும் மென்டலி ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்களை பலமா நம்புறவங்க இந்த வகையான மன பிரமைகளுக்கு அடிமையாயிருவாங்க. எல்லா இடத்துலையும் பேய் பூதம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி தோணும். எனக்கு தெரிஞ்சு பேய் பூதம் அப்படி எதுவும் கிடையாது. இது எல்லாமே பொய்யான உணர்வு.
ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்குல்ல? ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்றாங்க, திடீர்னு பேய் பூதத்தை பத்தி பேசுறாங்க. இவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா இல்ல நம்மள பைத்தியம் பிடிக்க வைக்கிறாங்களான்னு தானே இப்போ உங்க மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் இல்லாம எந்த காரியமும் நடக்காதுல்ல. ஒவ்வொரு கதைக்கும் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். இந்த கதைக்கு இன்ஸ்பிரேஷன் என்ன தெரியுமா? பேய் பிசாசுகளை ஓட்டுறதுல பிரபலமா இருக்கிற கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஒக்கட காத்திரிங்கிற ஊர் தான். இங்க பேய் ஓட்ட வர்ற எத்தனையோ பேரோட கதைகள்ல ஒரு கதை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கதை என்னங்கிறது இப்போதைக்கு சஸ்பென்ஸ். இந்த படத்தை நல்லா பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, உங்களுக்கே பிடிக்கும்.
ஹாய்
இவன் தாங்க uday. சூரிய உதயத்திலிருந்து சந்திர உதயம் வரைக்கும் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு அழகான விஷயமும் இவன் கண்ணில் பற்றக்கூடாது. அப்படி பட்டுருச்சுன்னா உடனே அவன் தன்னோட கேமராவை கையில எடுத்துருவான். வேணும்னா நீங்களே பாருங்க.
மச்சி, கேமரால நம்ம எடுக்கிற போட்டோஸ் நல்லா வரணும்னா லென்ஸ் மட்டும் நல்லா இருந்தா பத்தாதுடா, பாடியும் ரொம்ப முக்கியம்டா. ஹாய்
இவன் பேரு ஹர்ஷித். பேச்சிலேயே வீடு கட்டுற இவனுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பேசணும்னா கூட வாய் வலிக்காம பேசிக்கிட்டே இருப்பான். இவன் பேச்சை கேட்கறவங்க காதுல இருந்து ரத்தம் வர வரைக்கும் அவன் நிறுத்தவே மாட்டான்.
போடா கரும முடிச்சோனே.
இவதான்
Hi, I am Anna.
ஆஹா, ஆனாவுக்கு கோபம் ஜாஸ்திங்க. இந்த பக்கம் சைலண்ட், அந்த பக்கம் வயலண்டா இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு. வீட்டுல சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணுங்கிறது தான் இவளோட பெரிய கனவே. இவதான் ஆரோயி. ரொம்ப பேச மாட்டா, ஆனா பேச ஆரம்பிச்சிட்டா.
என்ன ஃபிகருடா.
சாதாரணமா நிக்கிறதுக்கே இப்படி மரத்தை பிடிச்சிட்டு நிக்கிறீங்களே, உங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆகி என்ன பண்ண போறீங்களோ?
சுத்தம் கோவிந்தா.
நான்சென்ஸ்.
ஹாய், அவனே வருவான், இனிதான் இங்கேதான்.
இவன் தான் நிர்பை.
என் பேரோட அர்த்தம் யாருக்கும் பயப்படாதவன். நான் என்னதான் பில்டப் பண்ணாலும் நான் ஒரு பயந்தாங்கோலிங்க.
பாத்தீங்கல்ல, பகலானாலும் ஓடுவான், இரவானாலும் ஓடுவான். சரியான பயந்தாங்கோலி. ஆனா இவனுக்கு போய் இந்த பேர் வச்சிருக்காங்க பாருங்க, நிர்பை. இஷிகா மாடர்ன் பொண்ணு, பேருக்கு ஏத்த மாதிரியே மாடர்னான பொண்ணு. அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்கிற இவளை பார்க்க பசங்க எல்லாரும் ராத்திரி முழுக்க இவ காம்பவுண்ட்லயே குடியிருப்பானுங்க. இன்ஃபேக்ட் இந்த ஆறு பேரும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அமர காதலை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா அமர நட்பை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களா? இவங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஆறு உடம்பு ஒரு உயிர் அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. லைஃப்ல அச்சீவ்மெண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, என்ஜாய்மெண்ட் இருந்தே ஆகணுங்கிறது தான் இவங்களோட பிலாசபி. நம்ம வாழ்க்கையில எந்த ஆசையும் நிறைவேறாம இருக்க கூடாதுங்கிறது தான் இவங்க ஆறு பேரோட ஆசையும். யாரு எதை ஆசைப்பட்டாலும் இவங்க ஆறு பேரும் சேர்ந்து அதை நிறைவேற்றி வைப்பாங்க. இப்ப கூட யாரோ ஒருத்தரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கத்தான் இவங்க எல்லாரும் ஒன்னா போயிட்டு இருக்காங்க. அந்த ஆசை என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக் இருக்கு, போய் தெரிஞ்சுட்டு வாங்களேன்.
எங்கேயோ பிறந்தோம், எங்கேயோ வளர்ந்தோம், இப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம். என்ன வேணா இருக்கட்டும், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிற கிக்கே வேற.
ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கிக் இருக்கும். மீச வளர்ந்தவனுக்கு பொண்ணுங்களை மயக்கிறதுல தான் கிக்கு, அரசியல்வாதிகளுக்கு ஓட்டை வாங்கி சீட்டு பிடிக்கிறதுல கிக்கு, குடிகாரங்களுக்கு சரக்கு அடிக்கிறதுல ஒரு கிக்கு. ஆனா நமக்கு கிக் இருக்கிறது நம்ம எல்லாரோட ஃப்ரெண்ட்ஷிப்ல தான்.
எல்லா நண்பர்களும் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, ஆனா நாம மட்டும் உயிர் போற வரைக்கும் எல்லாரும் இதே மாதிரி ஒன்னா இருந்துடலாம்.
அரசியல்வாதிகளுடைய ஸ்பீச்சையும் பொண்ணுங்களுடைய பேச்சையும் ரெண்டையும் நம்பவே முடியாதுப்பா. ரெண்டு பேரும் வாக்க காப்பாத்த மாட்டாங்கல்ல.
கொஞ்சம் சந்து கழிச்சா சிந்து பாடிடுவியே. நீ ரொம்ப பேசுற, வாய் இருக்குன்னு எடுத்து வச்சு ஊதாத. நீ சொன்னதை இப்போ வாபஸ் வாங்கு. உங்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துறதுல பொண்ணுங்க தான் எப்பயும் பெஸ்ட். தெரியாம வாயை திறக்காத.
மன்னிச்சுக்குமா தாயி, பொண்ணுங்க தான் பெஸ்ட், பசங்களை அழ வைக்கிறதுல.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க கூட சுத்தி சுத்தி ஆசை காட்டுவீங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கைட்டு விட்டு நீங்க வேற அவங்க கூட போயிடுவீங்க. பொண்ணுங்களே நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டு இருக்க ஆம்பளை பசங்க மனசு கண்ணீர் அருவியா கொட்டும்.
இது வரைக்கும் வந்த கண்ணீரெல்லாம் எவ்வளோ டிஎம்சின்னு சொல்றதே கஷ்டம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ஒரு எரியிற வீட்டையே அதை வச்சு அணைச்சிடலாம்.
பொண்ணுங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா போதுமே, இதான் சாக்குன்னு உள்ள புகுந்துருவீங்களே காலை வாடுறதுக்கு.
பசங்களுக்கு நீங்க எங்கம்மா அப்படி என்ட்ரி கொடுக்குறீங்க? பசங்க தைரியத்தை வர வச்சு சொல்லலான்னு பாப்பாங்க, நீங்க ஏதோ கண்டதையும் சொல்லி ஆஃப் பண்ணி விட்டுறீங்க. வாய சொன்னமா. டேய் uday, பசங்க மானம் இங்க கப்பல் ஏறி சிலோன்ல இறங்கிருச்சு.
ம்,
வந்து கொஞ்சமாவது கவுண்டர் போட்டு எங்களை காப்பாத்தலான்ட்டு இல்ல, சிலோனை தாண்டி வேகமா போய்கிட்டு இருக்கிற பசங்களுடைய மானத்தை காப்பாத்தலான்னு கேப்டனுக்கு அக்கறை இல்லையோ?
அசிங்கப்படுறதெல்லாம் உனக்கு பழக்கம் தானே. இந்த இடத்துக்கு நான் வரலப்பா.
அதானே பார்த்தேன். பொண்ணுங்களோட மேட்டரை ஓபன் பண்ணாலே நம்ம பையனோடைய மீட்டர் மியூட் ஆகி சைலண்ட் மோடுக்கே போயிடும். ஹார்ட் ஹார்ட் சொன்னடா.
பாய்ஸ் ரொம்ப பேசிட்டே இருக்கீங்க, பேசுறதை விட்டுட்டு போடுறீங்களா?
ஆ,
ஃபுல் ஸ்டாப்ப சொன்னேன்.
ஃபுல் ஸ்டாப் போட்டு ஸ்டாப் பண்ணலாம் வேணாம், கமாவை போட்டு கண்டினியூ பண்ணுவோம். அதுல இருந்து புது வாழ்க்கையை தேடலாம்.
பேர் கிரில்ஸ் காட்டுக்குள்ள தண்ணியை தேடிட்டு போற மாதிரியே நீங்க எங்கேயாவது போயிட போறீங்க. பெரிய கிணறு இருக்கும், உள்ள விழுந்த அப்புறம் மேல வர்றது ரொம்ப கஷ்டம். உள்ளே இருக்க வேண்டியதுதான்.
எங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு கிணத்துல இருக்கிறதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
ஏய், உங்களுக்கு திமிரு அதிகமாயிடுச்சுடா.
ஆ, ஏய் உங்களுக்கு தாண்டி திமிரு
ஏய், உங்களுக்கு தான் திமிரு ஓவர் ஆயிருச்சு.
நீ முதல்ல வாயை மூடுறா.
அதிகமாயிடுச்சு.
ஏய், நீ முதல்ல வாய மூடுறி.
ஏ நீ கம்முன்றி
நீ முதல்ல வாயை மூடுறா.
கொஞ்சம்
தேவையில்லாம
சொல்லிக்கிட்டு இருக்க.
அமைதியா இருக்கீங்களா?
ஏன் பேசிட்டு இருக்க?
நம்ம இங்க வரும்போது நாலு நாய் அமைதியா இருந்துச்சு, இப்ப என்னடானா கத்திட்டு இருக்குது.
டேய், ஏன்டா இப்ப சுத்தி வளைச்சு பேசுற? டைரக்டா எங்க எல்லாரையுமே நான் என்ன சொல்லிடலாம்ல.
தெரிஞ்சுக்கிட்டே மறுபடியும் கேட்கிற பாத்தியா? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையாடா உனக்கு?
ஏய் மச்சான், வயசு பசங்க இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாதுடா. வெக்கப்படுறதெல்லாம் பொண்ணுங்களோட டிபார்ட்மெண்ட்டு. அங்க பாரு, அழகா வெக்கப்பட வேண்டிய பொண்ணுங்களே வெக்கப்படாம திறந்து போட்டு உட்காந்துருக்காங்க. கண்ணை திறந்து உட்காந்துருக்கீங்களே, அதை சொன்னேன். அதுக்குள்ள அவசரப்படுறீங்களே மச்சான். இந்த காலத்து மிஸ்ஸுங்கெல்லாம் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆக்குறாங்கப்பா.
ம், மறுபடியும் உன் மொக்கைய ஆரம்பிச்சிடாதடா, சும்மா இருடா.
நீ எதுக்குடா தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கும்பொழுது சண்டை போடலன்னா அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆகாதுடா. நம்ம சாப்பிட்ட பர்கரும் செரிக்காது, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் அர்த்தம் இருக்காது. What do you say guys?
S.
Yes, friendship அப்படிங்கிறது எவ்வளோ அழகான விஷயம் இல்ல? நாம எல்லாரும் மீட் பண்ண அந்த இன்சிடென்ட் எவ்வளோ அழகான கோ இன்சிடென்ட்டா இருந்தது இல்ல?